ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முடி வளர்ச்சியை தூண்டுற கற்றாழை எண்ணெய் வீட்டிலே எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். சதைப்பட்டுள்ள கற்றாழை எடுத்துகிட்டு எட்ஜஸை கட் பண்ணிக்கலாம். சைடில் இருக்கிற அந்த முள்ளு முள்ளாக இருக்கிறதையும் கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது சதைப்பட்டுள்ள கற்றாழையில் மிடில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கத்தியிலேயே கிராக் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வெந்தயம் உள்ளே ஊறி வரும் நல்லா. இப்போது தேவையான அளவுக்கு மிடில் மட்டும் வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். ஊறி வரும்போது சைட்லேயெல்லாம் வரும், அதனால் மிடில் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து வெந்தயத்தை நிரப்பிட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். இதை நூல் வச்சு கட் பண்ணி அப்படியே வச்சு விட்டுடலாம். இதை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விட்டுட்டேன். நீங்கள் ரெண்டு நாள் கூட விட்டு எடுத்துக்கலாம். மறுநாள் நூலை கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே இருக்க வெந்தயம் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு வெந்தயத்தோட அந்த ஆலிவ் வேராவும் சேர்த்து நம்ம இது மாதிரி எடுத்துக்கலாம். சுரண்டி எடுத்தோம்னா ஃபுல்லாக வந்துடும். எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா பல்ஸ் மோடில் கொடுத்துட்டு ஒரு மூணு தடவை அரைச்சிங்கன்னா நல்லா கிரைண்ட் ஆயிரும். கெட்டியான இரும்பு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஸ்டீல் கடாய் கூட எடுத்துக்கோங்க, இரும்பு சட்டி இல்லைன்னா. இதில் அரை லிட்ரு ஃபுல்லாக சேர்த்துட்டு இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேப்பெண்ணெய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது இல்லாட்டியும் தேங்காய் எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். சிம்லேயே வச்சு எண்ணெயை காய வைக்கணும். பொறுக்கிற அளவுக்கு காஞ்சி வந்ததும் அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை உள்ளே ஊற்றிக்கலாம். லைட்டாக பபுள் பபுளாக வரும். சிம்லேயே தான் இருக்கணும் அடுப்பில், இல்லாட்டி கரிஞ்சு போயிடும் சீக்கிரமாக. கிளறி கிளறி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸு, அடுத்த ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி ரெண்டும் பிரிஞ்சு வந்துடும். எண்ணெய் தனியாக, அந்த பேஸ்ட்டு தனியாக பிரிஞ்சு வந்துடும். இதுக்கு மேலே காய வச்சா எண்ணெய் கரிஞ்சு போய் வேஸ்ட்டாக போயிடும். ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.